ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான சிறப்பான விஷயங்கள்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ராசி சக்கரத்தில் இரண்டாவது ராசியாகவும் சுக்கிர பகவான ராசி அதிபதியாக பெற்றிருக்கக்கூடிய ராசியாகவும் வரக்கூடிய ராசி தான் ரிஷப ராசி. இந்த ரிஷப ராசி அன்பு நேயர்களுக்கு பிப்ரவரி 8க்கு பிறகு நிறைய விதமான விஷயங்கள்லாம் நடக்க போகுது அப்படின்னு ஜோதிட ரீதியாக சொல்லப்பட்டிருக்கு. அந்த விஷயங்கள் என்ன? இதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு விஷயத்தை நினச்சிருப்பீங்க, அந்த விஷயங்கள் தடை தாமதம் அப்படின்லாம் போயிருக்கும். அந்த விஷயங்கள்லாம் நீங்குமா நீங்காதா? தொழில் சார்ந்த விஷயத்தில் என்ன மாதிரியான மேன்மையை பார்க்க போகிறீங்க? கல்வி சார்ந்த விஷயத்தில் என்னென்ன விதமான பலன்கள் அடைய போகிறீங்க அப்படிங்கிறத பற்றி தான் நான் இன்றைக்கி இந்த பதிவின் மூலியமாக தெளிவாக இந்த ரிஷப ராசி அன்பர்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயமும் கண்டிப்பாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயமாக தான் இருக்க போகுது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் சுக்கிர பகவானுக்குரிய இஷ்ட கடவுள் வந்து மகாலட்சுமி தாயார். ஸோ நீங்கள் வெள்ளிக்கிழமை தோறும் மகாலட்சுமி தாயாரை வேண்டி வணங்கி விரதம் இருந்துட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நிறைய விதமான நல்ல பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்கும். ஸோ நம்பிக்கையோட விரதம் இருந்துட்டு வாங்க. மேலும் உங்களுக்கு மகாலட்சுமி தாயாரை ரொம்ப பிடிக்கும்னா அந்த வீடியோ கூட லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் மகாலட்சுமிக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. மேலும் இதே மாதிரியான ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கணும், அதுவும் முன்கூட்டியே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா நம்மளுடைய Murugan astro சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்கள்கிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் ரிஷப ராசி அன்பு நேயர்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது என்ன விதமான மாற்றத்தை தரக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். பிப்ரவரி மாதம் 2026 அப்படிங்கிறது பல ராசிக்காரங்களுக்கு சிறப்பான பலன்களை கிடைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. 5 கிரகங்களுடைய பயிற்சி அப்படிங்கிறது இந்த மாதத்தில் நடக்க போகுது அப்படின்னு ஜோதிட ரீதியாக கணிக்கப்பட்டிருக்கு. மேலும் இந்த மாதத்தில் சூரிய கிரகணம், கும்ப ராசியில் 5 கிரகங்களின் சேர்க்கை என பல்வேறு விதமான முக்கிய கிரக மாற்றங்கள் வருவதால் இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த 8ஆம் தேதிக்கு பிறகு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த பிப்ரவரி மாதத்தில் நடக்கக்கூடிய கிரகங்களுடைய பயிற்சிகளை என்னென்னு பார்க்கலாம். பிப்ரவரி 3ஆம் தேதி அன்னைக்கு புத பகவான் கும்பராசியில் நுழைய போகிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. பிப்ரவரி 6ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிர பகவான் கும்பத்தில் பெயர்ச்சி ஆக போகிறாரு. பிப்ரவரி 13ஆம் தேதி சூரிய பகவான் கும்பத்தில் வந்து நுழையும் சனி மாசி மாதம் தொடங்குது. மேலும் பிப்ரவரி 23 செவ்வாய் கிரகம் கும்ப ராசியில் பயிற்சி ஆகுது. பிப்ரவரி 26ஆம் தேதி அன்னைக்கு புத பகவான் கும்ப ராசியில் வக்கர பயிற்சி செய்கிறாரு. இது போன்ற முக்கிய கிரகங்களின் பயிற்சி மற்றும் கும்பராசியில் புதன், சுக்கிரன், சூரியன், செவ்வாய், சந்திரன் என 5 கிரகங்களின் சேர்க்கை நடக்க இருக்கு. இது 12 ராசிகள் மீதும் ஏற்படுத்தும் தாக்கத்தை ஃபஸ்ட்டு பார்க்கலாம்.
இதன் வகையில் இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த 8ஆம் தேதிக்கு பிறகு எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் குடும்ப பொறுப்புகளை சிறப்பாக நிறைவேற்றி கொடுப்பீங்க. அரசு வேலைகள் எந்த தடையும் இல்லாமல் உங்களுக்கு முடிவடையும். வணிகத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். இதனால் ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. மேலும் உங்களுடைய கடின உழைப்பும் அதிர்ஷ்டமும் எல்லா வகையிலுமே உறுதுணையாக உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக இருக்கும். திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது மகிழ்ச்சி மற்றும் அமைதியால் ஆசீர்வதிக்கப்படும். மேலும் உங்கள் மனைவி மற்றும் குழந்தைகளிடம் இருந்து திருப்தியே பார்ப்பீங்க. உங்கள் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் சில தடைகள் இருந்தாலுமே உங்கள் காதல் உறவு இன்னும் வெற்றிகரமாக இருக்கும். திருமணமான தம்பதிகளுக்கு குழந்தை இல்லையே அப்படின்னு கவலைப்பட்டு வந்தவங்க அந்த விஷயத்தில், அதாவது குழந்தை பேரு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்க போகுது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் கேது பகவான் சிம்ம ராசியில் வந்து இந்த காலகட்டத்தில் நுழையிறாரு. சூரியன், சுக்கிரன், செவ்வாய் ஆகிய 3 கிரகங்களும் மகர ராசியில் அமர்ந்திருக்காங்க. மகரத்தில் செவ்வாய் உச்சம் அடைந்திருக்காங்க. கும்பராசியில் புத பகவானும் செவ்வாயும் அமர்ந்திருக்காங்க. மீனத்தில் சனி பகவான் அமர்ந்திருக்காங்க. அந்த வகையில் உங்களுக்கு இந்த 8ஆம் தேதிக்கு பிறகு கிடைக்கக்கூடிய பலன்களை முழுமையாக பார்க்கலாம். ரிஷபராசிக்காரங்க குடும்ப தொடர்பான விஷயங்களில் மிகுந்த கவனமாக இருக்கணும் அப்படின்னு ஜோதிட ரீதியாகவே உங்களுக்கு வலியுறுத்தப்படுது. துணையின் சண்டை சச்சரவுகள் வைத்து கொள்ளாமல் இருப்பது நல்லது. துணையுடனான சிறிய வாக்குவாதங்கள் கூட பெரிய பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூட அதிகப்படியான வாய்ப்பு அமைஞ்சிருப்பதால் உங்கள் துணையோடு பக்குவமாக இருப்பது நல்லதுங்க. குடும்பத்தில் மற்றவர்களுடைய தலையீடு இல்லாமல் பார்த்துக்கொள்வது அதை விட ரொம்ப நல்லது. இல்லைன்னா உங்கள் குடும்பத்தில் விரிசல்கள் வரக்கூட அதிகப்படியான வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. அதனால் மூணாவது நபர்களிடம் உங்களுடைய முக்கியமான குடும்ப பிரச்சனைகளை நீங்கள் அவங்கக்கிட்ட பகிர்ந்து கொள்ள வேண்டாம் அப்படின்னு வலியுறுத்தப்படுது. பிறர் குடும்ப விஷயத்தில் நீங்களும் தலையிடாமல் இருப்பது நல்லது. மேலும் ஆண்களாக இருந்தால் பெண்கள் விஷயத்திலும், பெண்களாக இருந்தால் ஆண்கள் விஷயத்திலும் மிகுந்த கவனமாக நீங்கள் இருக்க வேண்டுங்க. பழைய கடன்களை அடைத்து முடித்து ரொம்பவே மகிழ்ச்சியாகவும் பெருமூச்சும் விடுவீங்க. கடன்களை அடைத்து முடிப்பதற்கான அனைத்து முயற்சிகளிலுமே வெற்றி அப்படிங்கிறது உங்களுக்கு தாங்க. ஆரோக்கிய ரீதியாக பார்த்தோம்னா ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் தீரப்போகுது. அடிவயிறு, கழிவு பாதையில் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படுங்க. அதனால் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருப்பது நல்லதுங்க. மனதிற்கு பிடித்த இடங்களுக்கு சென்று வருவதன் மூலமாக உங்களுக்கு யோக பலன்கள் கிடைக்கும். மனதிலையும் ஒரு விதமான அமைதி கிடைக்கும். சுற்றுலா தலங்களுக்கோ கோவில்களுக்கோ சென்று வரும் யோகம் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அதிகப்படியாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. வேற்று மொழி மனிதர்களால் நிறைய விதமான பண லாபத்தை பெற்று ரொம்பவே மகிழ்ச்சிகரமான இந்த ரிஷபராசிக்காரங்க இந்த காலகட்டத்தில் இருப்பாங்க.
அசையும் மற்றும் அசையா பொருட்கள் சேர்க்கை அப்படிங்கிறது அதிகரிக்கும். முதலீடுக்கு எந்தவித குறையும் ஏற்படாது. அதனால் முதலீடு சார்ந்த விஷயத்தில் எந்த கவலையும் உங்களுக்கு வேண்டாம். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அதிகமாக கூடும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் வண்டி வாகனம் தொடர்பாக இருந்து வந்த பாதிப்புகள் அப்படிங்கிறது இதற்கு முன்னாடி உங்களுக்கு மனக்கலக்கத்தை ஏற்படுத்தியிருக்கும். ஆனால் இந்த 8ஆம் தேதிக்கு பிறகு இப்போ வரைக்கும் தொடர்ந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே நீங்க போகுது. தொழிலில் புதிய புதிய முதலீடுகளை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த அது கிடைக்காமல் கவலைப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு முதலீடுகள் கிடைக்கக்கூடிய யோகங்கள் அதிகப்படியாக அமைஞ்சிருக்கு. வங்கியிலே நீங்கள் கேட்டிருந்த கடன் உதவி இப்பொழுது எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் உங்களுடைய கைக்கு வந்து சேரும் அப்படின்னு சொல்கிறாங்க. எதிர்பாராத முதலீடுகளும் கிடைக்கும். நன்மைகள் நிறையவே நடக்கக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு இந்த 8ஆம் தேதிக்கு பிறகு அமைய போகுது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு வலியுறுத்தப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய விதமான ஏற்றங்களை பெறக்கூடிய வகையில் உங்களுக்கு இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான தெய்வங்களை வழிபாடு செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ராசி ரீதியாக பார்த்தோம்னா உங்கள் ராசிக்கான கடவுள் மகாலட்சுமி தாயார். ஸோ மகாலட்சுமி தாயாருக்குரிய உகந்த நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது கிழமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை நாட்களில் மகாலட்சுமி அம்மனுக்கு நெய் தீபம் ஏற்றி நெய்வேத்தியம் படைத்து விரதம் இருந்து வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக, அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக நீங்கள் விரதம் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அந்த மகாலட்சுமி தாயாருக்குரிய யோக பலன் மந்திரங்களை சொல்லிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு எப்படியாப்பட்ட கடன் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, மன ரீதியாக பிரச்சனையாக இருந்தாலும் சரி, குடும்பத்தில் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எல்லா விஷயங்களும் அப்படியே தூள் தூளாக மறைந்துவிடும். ஸோ இந்த பதிவை ரிஷபராசிக்காரங்க பார்க்குறீங்கன்னா நான் சொன்ன விஷயத்தை தொடர்ச்சியாக வெள்ளிக்கிழமை தோறும் நெய் தீபம் ஏற்றி அந்த மகாலட்சுமி தாயாரை வணங்கிட்டு வாங்க. கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும். மேலும் உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது ரிஷபராசிக்காரங்களாக இருந்தால் அவங்களுக்கும் இந்த விஷயத்தை ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் அந்த மகாலட்சுமி தாயாருடைய அருளை பெற்று அவங்க வாழ்க்கையிலும் நிறைய விதமான மேன்மைகளை அடையட்டும். என்ன நண்பர்களே, இந்த பதிவுகளை வந்து பிப்ரவரி 8க்கு பிறகு கிரகங்களுடைய மாற்றத்தால் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பார்க்கக்கூடிய விஷயங்கள்லாம் என்னென்ன என்னென்ன விஷயத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும், பரிகாரங்கள் மாதிரி என்ன விஷயம் பண்ணணும், எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத பற்றியும் நான் இன்றைக்கி இந்த பதிவின் மூலியமாக உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய ஒவ்வொரு தகவலும் நிச்சயமாக ரிஷபராசிக்காரங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயமாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இதே மாதிரியான ஆன்மீகம் சார்ந்த வீடியோஸ் எல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோஸுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். நன்றி.